அனைவருக்கும் வணக்கம். சிவமயம், வாழ்க வளமுடன். நாம இப்பொழுது பார்க்க போவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தினுடைய குரு பெயர்ச்சி பலன். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து இருபத்தி ஒன்றுக்கு குரு பகவான் மேஷ ராசி கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்திலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதன் சமயம் இப்பொழுது பன்னிரண்டு ராசிக்கும் எந்த விதமான பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். முதற்படியாக குரு பகவான் எப்படிப்பட்டவர், அவர் எந்தெந்த வீட்டுக்கு சொந்தக்காரர், அவருடைய குண நலன்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். குரு பகவான் தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு ஆட்சி பெறுகிறார். கல்விமானாகவும் சிறந்த அறிவாளியாகவும் பணத்தினுடைய நுட்பத்துக்கு அறிவாளியாகவும் காட்டப்படுகிறார். குரு குழந்தைகளை பற்றியும் பணம் தனம் மரியாதைக்குரியவராகவும் காட்டப்படுகிறார். சிறந்த அறிவாளி என்று போற்றப்படுபவரும் ஆசிரிய பெருமக்களை கை காட்டக்கூடியவரும் கருவூலத்திற்கு சொந்தக்காரராகவும் ஆவார். குரு பகவான் மற்ற கிரகங்களுடைய பார்வை ஏழாவது பார்வையாக இருக்கிறது. குரு பகவான் ஐந்து மற்றும் ஒன்பதாவது பார்வையாக சிறப்பு பார்வை பெறுகிறார். குரு இருக்கும் வீட்டை விட பார்வைப்படுகின்ற வீட்டை, அதாவது பார்வையிடுகின்ற வீட்டை மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியவராக இருக்கிறார். அது சமயம் ஐந்தாவது பார்வையாக கன்னி ராசியை பார்க்கப்படுவதால் கன்னி ராசிக்கு கூடுதல் பலமும், ஏழாவது பார்வையாக விருச்சக ராசிக்கும் ஒன்பதாவது ராசியாக மகர ராசிக்கும் சிறப்பு பலன்களை இந்த ஆண்டு கொடுக்க இருக்கிறார். குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குரு பார்த்தால் கோடி தோஷங்கள் விலகும் என்பார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த குரு திசையில் நடக்கக்கூடியவர்களுக்கும் கூடுதல் பலன் அளிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுக்கு செல்வதால் இயற்கை பாவியாக அது பகை கிரகமா இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டுக்கு சென்றாலும் தேவகுரு அசுரகுருவாக இருப்பதால் அதை பற்றி நாம் பெருசாக சிந்திக்க வேண்டியதில்லை. இந்த குரு பகவான் குறைந்த அளவு கொடுத்தாலும் கூட நன்மை மட்டுமே செய்யக்கூடியவராக இருப்பார். குரு மேன்மக்கள் மேன்மக்களே என்பார்கள். கொடுத்தாலும் குரு போல கொடுக்க வேண்டும் என்பார்கள். அவருடைய வஸ்திரம் மஞ்சள், கோல்டன் கலர், மின்னக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது. குரு பகவான் தனக்காரகனாக இருப்பதாலும் குரு கல்வி போதிப்பதாலும் குழந்தை செல்வங்களை போதிப்பதாலும் குரு பகவான் கோடி நன்மைகளை செய்யக்கூடியவர். கன்னி ராசிரியர்களே, உங்களுக்கு குரு பகவான் இப்பொழுது ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் தந்தை வழிகளால் ஏற்படுகின்ற அனுகூலங்கள் அநேகமாக இருக்கும்.
ஒற்றுமைகளும் உறவுகளும் தந்தையிடத்த நல்ல பாராட்டுதலும் பெறக்கூடிய நல்ல வழி உண்டு. தந்தை வழிகள் உள்ள சொத்து பிரச்சனைகள் இதுவரை இருந்தது, இப்பொழுது சுமூகமான வெற்றியை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சித்தப்பா பெரியப்பா இவர்கள் எல்லாம் அனுசரித்து போகக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. தந்தையினுடைய ஆயுள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும், மருத்துவ செலவுகள் எல்லாம் நல்ல முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இளைய சகோதர வழியில் ஏற்படுகின்ற கருத்து வேறுபாடுகள் கூட உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். ஆலய வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள், குலதெய்வ செப்பனிடக்கூடிய வாய்ப்புகள், கோயிலை பராமரிப்பு செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு நல்லதொரு பேரை வாங்கி தரக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இதுவரை வங்கியில் இருந்த பணம் கரைந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேரக்கூடிய நல்ல காலம் உண்டு. குழந்தை பாக்கியங்கள், குழந்தையுடைய வளர்ச்சிகளும் குலதெய்வ வழிபாடுகளும் உங்களுக்கு உறுதுணையாக எப்பொழுதும் இருக்கும். குடும்பத்துடன் எப்பொழுதும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வாருங்கள். கோயில் கட்டுவதற்கு உங்களுடைய பங்குகளை சிறப்பாக ஈடுபடுத்திக் கொள்ளு கொள்வீர்கள். எப்பொழுதுமே கடகராசி நேயர்கள் எதை பற்றியும் கவலைப்படாதவர்களாக இருக்கக்கூடியவர்கள். திருமணமாகாதவர்கள் நல்லதொரு கணவன் மனைவி பெற்றக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. இவர்கள் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். தன்னுடைய சுயநலமும் இருக்கும், பொதுநலத்தோடு சுயநலத்தோடு இவர்கள் வாழக்கூடியவர்கள். அடிக்கடி உடல் உழைப்பு அதிகரிக்கப்பட்டு உடல் பாதிக்கப்படும் என்பதால் உடல் உழைப்பையும் கவனத்தோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். நட்பு வட்டத்திலும் பெரிதாக கோபித்துக் கொள்ளாமல் சீர்படுத்தி நல்ல நண்பர்களை எப்பொழுதுமே பெற்று இருப்பீர்கள் என்பது சொல்லி, இவர்கள் உழைப்பு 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 உழைப்பிலே வெற்றி பெறுவீர்கள். அது மட்டும் உழைப்பிலே உன்னதமான நுட்பத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். கடன் பிரச்சனைகள் எப்பொழுதும் இவர்களுக்கு வராத வண்ணம் பார்த்துக் கொள்வீர்கள். எப்பொழுதுமே வெற்றி தரக்கூடிய மாதங்களாக கார்த்திகை மாதமும் மாசி மாதமும் ஆனி மாதமும் ஆடி மாதமும் சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமையிருக்கிறது. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தந்தை வழி மட்டுமல்ல, பொதுத்துறைகளில் ஆலய தரிசனத்தில் ஏற்படுகின்ற நல்ல திருப்தியும் இவர்களுக்கு உண்டு. தந்தை வழிகள் ஏற்படுகின்ற இன்னல்கள் கூட நீங்கள் நல்லதொரு வெற்றி பெறக்கூடிய காலம் இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு. இவர்களுக்கு புதன் திசை நடக்குமே ஆனால் பதவி உயர்வுகளும் வெற்றிகளும் நல்லதொரு வேலை வாய்ப்பிலிருந்து மாற்றத்தை தரக்கூடிய வழிகள் இந்த ஜாதகருக்கு உண்டு. இவர்களுக்கு சுக்கிர திசை நடக்குமே ஆனால் இந்த ஜாதகர்கள் எப்பொழுதுமே வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அரசு உத்தியோகம் மட்டுமல்லாமல் கூடுதல் பிசினஸ் மூலமாக இரண்டு மூன்று வழிகளில் வருமானத்தை தரக்கூடியதாக இந்த ஜாதகர்கள் அமைப்பார்கள். எப்பொழுதுமே புதிய தொழில்நுட்பத்தை அப்டேட் செய்வதில் இவர்கள் வல்லவர்களாக அமைவார்கள். எப்பொழுதும் நாணயத்தை கடைபிடிப்பதாகவே எண்ணிக்கொண்டு ஞானத்தை மறந்து விடுவார்கள். இவர்கள் எப்பொழுதுமே நல்லவர்களாக வேஷம் போடுவார்கள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது எல்லோருமல்ல, ஒரு சிலர் மட்டுமே. அது மட்டுமல்லால் இவர்களுக்கு செவ்வாய் திசை நடக்குமேயானால் இவர்களுக்கு நல்ல வேலையாட்களும் எதிர்பாராத மருத்துவ செலவுகளும் வந்து போகும். அதுவே குரு திசை நடக்குமே ஆனால் இந்த ஜாதகருக்கு குழந்தையுடைய கல்விகள் மேன்மைப்படும். தான் இதுவரை கல்வியிலிருந்து தடைப்பட்ட கல்விகள் எல்லாம் கல்வியை சிறப்பாக முடிப்பீர்கள். சொந்தமான வீட்டை விருத்தி செய்வீர்கள். வீடு சொந்த வீடு இல்லாதவர்கள் கூட இந்த ஆண்டு நல்ல முயற்சியின் மூலமாக வீட்டை சிறப்பாக அமைத்துக் கொள்ளக்கூடிய தருணம் உண்டு. இவர்கள் எப்பொழுதுமே நல்ல நண்பர்களையும் நல்ல மனைவியும் சம்பாதித்து வைத்திருப்பார்கள். இவர்களுக்கு சனி திசை நடக்குமே ஆனால் இவர்களுக்கு குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டி வரும். அது மட்டுமல்லாம பூர்வீக சொத்துகள் தாய்மாமனுடைய வழிகளிலிருந்து சிறு பிரச்சனைகளும் வழக்கும் சந்திக்க வேண்டிய கட்டாயம் வரலாம். இவர்கள் எச்சரிக்கையோடு இருக்கலாம். அது மட்டுமல்லாமல் இவர்கள் உண்ணக்கூடிய உணவு, குடிக்கூடிய நீர்களில் ரொம்ப கவனத்தோடு இருப்பதனால சைனஸ் சார்ந்த பிரச்சனைகளும் தலைவலி சார்ந்த பிரச்சனைகளும் இருந்து விடுபடக்கூடிய நல்ல வாய்ப்பு இவர்களுக்கு உண்டு. இந்த கட கன்னிராசி நேயர்கள் எப்பொழுதுமே வெற்றியாளராக திகழ்வதற்கு தாரக மந்திரம் நுட்பத்தை ஆறாகக்கூடியவராக இருப்பார்கள் என்று சொல்லி இந்த ஆண்டு குரு பகவான் எல்லா வல்ல வெற்றிகளை தரக்கூடிய ஆண்டாக அமையும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.